வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். 75,000 காணப்பட்ட தங்கத்தோட விலை 73,000 அப்படிங்கிற கடும் சரிவில் கடந்த வாரத்தில் காணப்படுற விலை இந்த வாரத்தில் அது 73,000லேருந்து நம்மளுக்கு வந்து 69,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் மேலும் எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 126 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 126 இருக்க வேலையில 8 கிராம் 1008 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 1008 ரூபாவாக காணப்படுது. இன்றைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் வெள்ளியோட விலையானது 1,29,000 வரைக்கும் உயர்ந்தது. இப்போ 1,26,000 ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபாயிலிருந்து 1,22,000 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,993 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,993 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 79,944 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 79,944 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 79,000லேருந்து குறைந்தபட்சமாக 76,000 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க தான் வாய்ப்புகள் இருக்க வரல. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,160 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9,160 காணப்படுற வேலையில 8 கிராம் 73,280 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 73,280 காணப்படுது. நம்மளுக்கு 75,040 ரூபாய்க்கு மேல இருந்தது இப்போ 73,000 வந்திருக்க வேலை. மேற்கொண்டு 73,000லேருந்து 69,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரிவின் வேகமும் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்பட்டாலும் இன்னுமே 73,000ங்கிறது அதிகப்படியான விலை தான். அதனால அந்த விலையே அதற்கு எதிராகவும் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு சில காரணிகளை இங்க முக்கியமா பார்க்கணும். இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமா சில பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. அந்த பங்குகளின் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னென்ன பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்மளுக்கு வந்து வங்கி சார்ந்த பங்குகள், HDFC வங்கியோட பங்கு, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு SBI பங்கும் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வரும். அதே வேளையில சில தனியார் நிறுவனத்தின் பங்குகள், அதாவது TCS போன்ற பங்குகளும் மென்பொருள் சார்ந்த பங்குகளும் சிறப்பான ஏற்றங்களை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம பெட்ரோலியம் பொருட்கள் சார்ந்த பங்குகள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ், அதில் வந்து ரிலையன்ஸ் பங்குகள், அதே போல எண்ணெய் சுத்திகரிப்பு சார்ந்த பங்குகளும் அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருது. இப்படி வந்து இந்த பங்குகள் அதிரடியான ஏற்றங்களை பெறும்போது என்ன ஆகுன்னா பங்குச்சந்தை பக்கம் வந்து முதலீட்டாளர்களோட ஆர்வம் திரும்ப. ஏன்னா பங்குச்சந்தையில் அவங்க அதிகமான லாபங்களை குறுகிய நாட்களில் பெற முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் பெற முடியாது. தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்பட்டாலும் அதில் வந்து நம்மளுக்கு ஏற்றம்ங்கிறது ஸ்லோவாக தான் இருக்கும். இந்த வருடத்தை தவிர மீதி வருடங்களில் ஏற்றம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால வந்து அவர்கள் பங்குச்சந்தை பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.